பாருங்க, முயல் குட்டி மிக்கி மவுஸ். எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நல்லா
வணக்கம்.
வணக்கம்.
இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
நல்லா இருக்கிறோம்.
ஓகே. சுவிஸிலிருந்து தன்னுடைய குடும்பத்தை தெரியாம எங்களுடைய மிக்கி உடுப்பு என்ன அதை போட்டுக்கொண்டு தன்னுடைய சகோதரத்தை வந்து சர்ப்ரைஸ் செய்ய போறாங்க.
எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும் என இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிதான் தெரியும் போகுது.
இப்ப சந்தேகப்படலையா அவங்களே?
இல்ல.
இல்ல இல்ல,
சரியா, ஏண்டா ஒரு நாளைக்கு ஆண்டி அங்கேருந்து எவ்வளோ தூரம் வர மாட்டோம் தானே, அதால கொஞ்சம் கூட சந்தேகப்படாது.
நம்ப
ஆ பரவாயில்ல.
சந்தேகப்பட மாட்டேன். நாங்க இன்றைக்கே வந்து நாளைக்கு பயணம் திருப்பி.
நாளைக்கு போறீங்க.
ஓ ஓ.
நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம் கிளிநொச்சியிலிருந்து தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வீடியோலையும் சொல்லியிருப்போம்னே, கிளிநொச்சிக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்துக்காக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் நாங்கள் கிளிநொச்சிக்கு இவ்வளவு தூரம் மட்டக்களப்புலேருந்து நாங்கள் இவ்வளவு தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உண்மையில் வந்து என்னை மதிக்கக்கூடியவர்களை நான் கண்டிப்பாக அது எப்படினாலும் நான் மதிப்பேன். அடுத்து எனக்கு மரியாதை தரக்கூடியவங்களுக்கு நான் எப்படி வேணாலும் நான் மரியாதை தருவேன். என் மீது அன்பு செலுத்துகிறவங்களுக்கு நானும் மீண்டும் அதை விட பல மடங்கான அன்பை செலுத்துகிறேன் என செலுத்துவேன் என்பதற்கான ஒரு உதாரணம் தான் வந்து இந்த காணொளி. ஏன் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான் வந்து செய்கிறதுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் நான் என்னுடைய வாயில சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கண்ணே, நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் முடிஞ்சால் வந்து கிழக்கு மாகாணத்துக்குள்ளே வந்து நாங்கள் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து நாங்கள் செய்வோம். ஆனால் வெளி மாவட்டங்களுக்கு செய்ய மாட்டோம் என இப்போதைக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லியும் நாங்கள் ஏன் இப்போ வெளி மாவட்டத்தில் எவ்வளோ தூரம் நாங்கள் கிளிநொச்சிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு அம்மாவுக்காண்டி தான். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க என்ன, அதாவது கொழும்புல என்ன கொழும்பு மாவட்டம் அவிசாவளையில் வந்து ஒரு பாடசாலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்ன வந்து ஒரு பிரதம அதிதியாக கூப்பிட்டு பேண்ட் வாத்தியங்களோடு அந்த நேரத்தில் வந்து அந்த பாடசாலை அந்த கல்வெட்டில் வந்து என்னுடைய முகம் கூட பொறிக்கப்பட்டிருந்த நிலையை இங்கே பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வந்து ஏற்படுத்தி தந்த, அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மகன் ஒன்று இருக்கான், மகன் பிள்ளை எல்லாம் இருக்குது. அவங்களோட மகன் மாதிரி நான் இருக்கிறதால வந்து அவ என்னில் வந்து ஒரு விருப்பம் உண்டு. அடுத்து நான் இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நிறைய விஷயங்களை பார்த்து பிடிச்சி போனதால் வந்து அவ எனக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும்னு என்னையும் வந்து கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டக்களப்புலேருந்து கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் என்ன 400 என்ன 380 கிலோமீட்டர் தூரத்துக்கு எங்களை அழைச்சி எங்களை வந்து ஒரு ஒரு பிரதம விருந்தினா கூப்பிட்டு பெரிய மாலை அணிவிப்பு, பேண்ட் வாத்திய முழங்கன்னு என்னுடைய முகத்தை கூட அந்த கல்வெட்டில் வந்து பதிஞ்சிருந்தா அப்படி ஒரு ஏற்பாடை செய்திருந்த நிதியம்மான சுவிஸில் கூடிய நிதியம்மா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எனக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்டிருந்தாங்க. இன்றைய தினம் ஒரு கிளிநொச்சியில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்வேன். என்ன அங்கே போயிட்டு நான் சொல்லிக்கொள்வேன். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இது எப்படியான சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த சர்ப்ரைஸை வந்து நான் உண்மையிலேயே இவங்களுக்கு செய்து கொடுக்கணும் என்ன என்றதுக்காக தான் நான் வந்து நான் ஏண்டா இன்றைக்கே வந்து அவன் நாளைக்கே வந்து வெளிக்கிட்டுருவாங்க. சுவிஸ்லேருந்து இப்போ டக்குன்னு வந்திருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன ஃபங்க்ஷன் ஏது ஃபங்க்ஷன் சொல்லுவேன். அதாவது அவங்களுடைய குடும்பத்துக்கு தெரியாமல், ஏன்னா அவங்களோட குடும்பத்துக்கு அவள் வந்து நிற்கிறது தெரியாது. அவங்க வந்து வட்டக்கட்சியில் ஒரு வீட்டை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும். நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மிக்கி உடுப்பு, அதே நேரத்தில் முயல் உடுப்பெல்லாம் வந்து நான் கொண்டு வந்திருக்கோம். அந்த உடுப்பை வந்து இவங்க தான் வந்து போட போகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து சுவிஸிலிருந்து இங்கே சுவிஸிலிருந்து தன்னுடைய குடும்பத்துக்கு தெரியாமல் எங்களுடைய மிக்கி உடுப்பு என்ன அதை போட்டுக்கொண்டு தன்னுடைய சகோதரத்தை வந்து சர்ப்ரைஸ் செய்ய போகிறாங்க. இது உண்மையிலே வந்து எங்களோட வீடியோவில் ஒரு புது வீடியோ, ஒரு வித்தியாசமான வீடியோன்னு சொல்லலாமே. பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த அம்மா வந்து இறங்கியிருக்காங்க. நாங்களும் காலையில் வந்து இங்கே வெயிட் பண்ணி கொண்டு தம்பியோட பிறந்தநாள் என்ன தம்பிக்கு வந்து பிறந்தநாள் அவனுக்கும் ஒரு கேக்கை வந்து கட் பண்ணிட்டு வர அவங்களுக்கு கணக்காக வந்துட்டாங்க. அவங்க வந்து இப்போ லொக்கேஷன் அனுப்பி அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோமே. என்ன கொஞ்ச தூரம் தான் இருக்கு பாருங்க. இந்த பதிலா நாங்கள் நிற்கிறது இந்த இடத்துல. இப்போ இதால் போயிட்டு இதால் வெட்டினோம்டா இந்த இடத்துல இருக்காங்கண்ணே. அதாவது 120 மீட்டரில் இப்போ அவங்க இருக்கிறாங்க. என்ன 120 மீட்டரில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ போயிட்டு சந்திக்க போகிறோம். இப்போ முதலாக வந்து நேரடியாக வந்து நாங்கள் மீட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அது நான் எதை எவ்வளோ தூரம் நான் பிரச்சனை நான் இது செய்து கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையில் வந்து நம்மளுக்கு அன்பு, நம்ம மேல் அன்பு செலுத்தக்கூடியவங்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்க வேண்டியது அன்பு மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லைண்ணே. அப்போ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நல்ல ஒரு காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதுக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் பி சேனல் யாரை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வெள்ளை கிழமை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து வந்து யாருக்கான இது சர்ப்ரைஸ் அந்த அம்மா வந்து பார்க்கலாம் என்ன என்ன மாதிரி நடக்க போகுது, எப்படி இந்த சர்ப்ரைஸாக வந்து அமைய போகுதுன்னு சொல்லிட்டு எங்களோட டிக்கிக்குள்ளேயே வந்து எல்லாம் இருக்கு. என்ன பின்னுக்கு வந்து எல்லாம் இருக்குது, மிக்கி மவுஸ் எல்லாம். இதான் போகிற வழி, இப்படி தான் காட்டுது. அந்த அன்னைக்கு வேன்
Your destination is on the right.
அந்த எல்லாம் வந்தவங்க சரியோ. இப்போ இப்போ வந்துட்ட மட்டும் காட்டுது. இந்த உள்ள நிற்கிறோம், இந்த தெரியல இதுண்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடா? அந்த வீடா?
சர்ப்ரைஸ் பண்ண விட இந்த விட
இல்லை, சர்ப்ரைஸ் பண்ணுற வீடு வேறு வீடா. அது வட்டக்கச்சி போகணும். இது வந்து கிளீன் வச்சு சரியோ. வா வா நைட்.
இதுதான் என்னென்ன? ஓ, சர்ப்ரைஸ். இதுதான் நாய்களுக்கு ஏரியா. ஹலோ அண்ணன், ஹலோ அண்ணன். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே போயிட்டு அப்படின்னா கதைச்சிட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ இந்த சர்ப்ரைஸை வந்து செய்கிறதுக்கு இப்போ அந்த உடுப்பெல்லாம் வந்து போட்டுட்டாங்க. தலைக்கு மட்டும் அந்த முகமூடி அந்த இது வந்து போடலை. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு ஆள்னு சொல்லியிருப்பேனே, ஒரு ஆள் வந்து சுவிஸ்லேருந்து வந்திருக்கான்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து விஷயம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆள் இல்லை, 2 பேர் வந்து சுவிஸ்லேருந்து வந்திருக்காங்க. சகோதரங்க என்ன, அக்கா தங்கை, இவங்க 2 பேரும் வந்திருக்காங்க. என்னத்துக்காக வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்கன்ற முழு விவரங்களையும் வந்து இப்போ அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொம்பையோட நிற்கிறாங்க. உங்கள் இருவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், வாங்க வாங்க பாருங்க. முயல் குட்டி மிக்கி மவுஸ், எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம்
வணக்கம். நல்லா
வணக்கம்.
வணக்கம்.
இருக்கு நல்லா.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
நல்லா இருக்கிறோம்.
ஓகே, நான் நல்லா இருக்கிறேன். சுவிஸ்லேருந்து வந்திருக்கீங்க, தேடா இல்லையா உங்களுக்கு?
ஓ, சரியான
டயர்டா தான் இருக்குது.
ஆ
சரியான டயர்டாக இருக்குது. நேற்று வலிக்கிட்ட நாங்கள் இன்னும் மட்டும் பயணமாகவே இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் அண்ணாண்ட நிகழ்வுக்கு கலந்து கொள்ளணும்னு வந்திருக்கிறோம்.
ஓகே, அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இன்றைய தினம் அவங்களுடைய அண்ணாவினுடைய பிறந்த நாள்னு, இந்த பிறந்த நாளுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அண்ணாவுக்கே சொல்லாமல் இவங்க 2 பேரும் வந்து சுவிஸிலிருந்து ஓடோடி வந்திருக்காங்க. இந்த பொம்மைக்குள்ளே போயிட்டு தான் அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்கன்னு. அப்போ அதுக்காக வேண்டி தான் நாங்களும் வந்து இந்த வட்டக்கச்சி, கிளிநொச்சி வட்டக்கச்சி என்ற இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்களும் வந்துட்டு ஆர்வமாக காத்து கொண்டிருக்கேன், என்ன மாதிரி இந்த சர்ப்ரைஸ் வந்து இதே பண்ண சொல்லிட்டு. தெரியாதா என்ன அவங்க தெரியாதா?
ம்ஹ்ம். இல்ல தெரியாது.
தெரியாதுன்னு.
யாருக்குமே தெரியாது.
ஆ இப்போ சந்தேகப்படலையா அவங்களே?
இனிதான் தெரிய போகுது. இல்ல.
இல்லை இல்லை,
தெரியாது.
ஆ
ஏன்டா ஒரு நாளைக்கு ஆண்டி அங்கேருந்து எவ்வளோ தூரம் வர மாட்டோம் தானே.
ஆ
அதால கொஞ்சம் கூட.
நம்ப சந்தேகப்பட மாட்டேனோம்.
பரவாயில்ல.
நாங்கள் இன்றைக்கே வந்து நாளைக்கு பயணம் திருப்பி.
நாளைக்கு போகிறீங்க.
ஓ ஓ ஓ அதான்
அதான் அதான் அதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இவங்க தான் நாங்கள் சொன்ன நிதி அம்மா. எங்களை வந்து அபிஷாவளுக்கு என்ன அங்கே கூப்பிட்டு பெரிய ஒரு வரவேற்பை வந்து ஏற்படுத்தியிருந்தவங்க. நாங்கள் இந்த ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருப்போம். அதுக்காக வேண்டி தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வேறெல்லாம் வந்திருக்க மாட்டோம். உண்மையிலே அம்மாவுக்காண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுதானே. இப்போ இனிதா வந்து அவங்களை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். ஒரு திரும்பி தெரியாது. சரி, இப்போ முகமூடியில் வந்து நீங்கள் போடுங்க அழகா, சரியா? அங்கே போயிட்டு நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்னு பார்ப்போம்.
தாங்க.
இந்தாங்க.
ஆ கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இல்லாட்டி அங்கே வெட்டி சரியா நீங்கள் காருக்குள்ள இருந்துட்டு அவங்க விடு கடப்பு கிட்ட போகல நீங்கள் போட்டிருக்கலாம் அந்த என்ன அப்படி செய்யலாம். ஓ கடப்பு கிட்ட போகல வேணுங்க.
கொஞ்சம் போட்டு காட்டுவேன் எங்களுக்கு.
ஓ உள்ள உள்ள இருங்க வாங்க.
இதே கடை சைன் தான் தெரியுது.
ஆ
இதே கடை ஓகே. இதே கடை முடியல தெரியுது.
ஓகே டிக்கிக்குள்ளே வைங்க என்ன சரியா? ஓகே இப்போ என்ன விளக்கம்னு சொன்னால் வந்துட்டு எப்படி கொண்டு போகிறோம்னு சொன்னால் இவங்க பொம்மை குளிக்கிறது அவங்களுக்கே தெரியக்கூடாது. இப்போ நாங்கள் தான் இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரியில் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு கிஃப்ட் வந்திருக்கு, அது தாரத்துக்கு வாரம் தான் போகணும். ரெண்டு பிரேம்பர் இருக்குண்ணே, அதுதான் வந்து கொண்டு போகிறோம். என்ன போவோண்ணே? ஓகே வாங்க.
டெலிஃபோனை வச்சிருங்க நீங்க. ஒரு போனத்தாங்க.
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வலிக்கிட்டோம். என்ன கொஞ்சம் இருட்டுப்பட்டுமா போயிட்டு இதுதானே பிரச்சனை இல்லை. என்ன எவ்வளோ தூரம் போகணும்? நீங்கள் சரியா வீட்டுக்கிட்ட போவே நீங்கள் இதை போட்டீங்கன்னா சரி, மதிக்கக்கூடாது. நம்ம தள்ளி போட்டு தான் நடந்து போகிறோம் சரியோ? நீங்கள் எப்படி டான்ஸ் ஆடி வர வேண்டியதுதான் சரியா? அந்த பிரேம் இல்லாம எங்க இங்கே இருக்குதானே காருக்குள்ளே? காருக்குள்ளேயா வேனுக்குள்ளேயோ? ஆ okay okay okay. நல்லா டான்ஸ் ஆடணும், அப்பா மதிக்க மாட்டாங்க. ஃபோன் பார்த்துட்டு படியா நேரே. எங்களுக்கு இது புதுசு எப்படி செய்யறது. எத்தனையாவது பிறந்த நாள் அண்ணாவுக்கு? 60வது பிறந்த நாள் என்ன? ஓகே சுவிஸ்லேருந்து நேரடியாக வந்திருக்கீங்க என்ன? இவ்வளவு ஆ விளையாங்கல.
இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணினதாவே அந்த நிகழ்வு ஆரம்பிக்கிற டைம்
அது அது அந்த நிகழ்வுக்கு போகணுன்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிருந்து இப்போ அதே டைமுக்கு வந்து போகிறோம். இது வட்டக்கட்சி என்ன? இதெல்லாம் இதெல்லாம் வட்டக்கட்சி என்னம்மா? நம்ம அவங்களோட வீட்டு கடப்பு கிட்ட போக தேவையில்ல, கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டினா தான் நம்ம பாட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு போகலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி.
இந்த ரோடு தானே இதா? ஆ இப்படி காப்பாற்று இல்லையா? அது எவ்வளோ காலம் இப்போ வந்து நீங்கள்? ஆ நீங்கள் எவ்வளோ வருஷமா இங்கே வந்தேனே? எங்கால போகணும்? நேரு. அந்த வாகனம் கிடக்குதா? அதானா? ஓகே, அப்போ நீங்கள் தலைக்கு போடுங்க. இதில் இந்த சோடிச்செல்லாம் இருக்கு.
முடிய உள்ள விடுங்கண்ணா.
முடிய உள்ள விடுங்க, சோடிச்சிருங்க.
ரவிக்காரர் முடிய உள்ள விடுங்க. ரவிக்காரர்
முயல் முயல் கவனம் முட்டுது விளையாடுக்கு. கஷ்டமா இருக்கா வர்றது? நீங்கள் இறங்க, டக்குன்னு இறங்குங்களா?
அதேப்பா கொஞ்சம் வந்து ரெண்டு ஒரு
இந்த ஒரு இல்லையா? இந்த கிருவிடு 5 பேர் ஏற்பாட்டு கிளம்புனா தான் இருக்கு. இந்த வெளிச்சமா டக்குன்னு இறங்குங்களா? நீங்கள் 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 உள்ளுக்கிறீங்க.
நீங்க இருந்துங்களா? நீங்க இருந்துங்களா?
நீங்கள் பொக்ஸ் எடுங்க தம்பியாக்கு. நீங்கள் நீங்கள் இருங்க, உள்ள இருங்க, உள்ள இருங்க, அப்படி உள்ள இருங்க, அப்படி இப்போ இறங்காதீங்க, உள்ள இருங்க.
இது
பாட்டெல்லாம் ரெடி பண்ணுவேன். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டோம், பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்மளோட சுவிசிலேருந்து வந்த 2 அக்காக்கள் இது இருக்காங்க. தன்னுடைய அண்ணா வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க. பார்க்க எப்படி கொடுக்க வேண்டியது இதை தான் சமாளிக்கிறோம். வாங்க போகலாம். அதான் தம்பி கிட்ட வா, கிட்ட வா. நல்லா டெக்கரேஷன் பண்ணிங்க அவதிலா.
ஆறில் போங்க, மெல்ல மெல்ல. ஆ, ஆறில் போங்க, வரட்டும் அவங்களும். சரியோ, போமா. சரி. வணக்கம், வணக்கம் ஐயா, வணக்கம். சரியோ, நாங்கள் வந்து வாய்ஸ் ஆஃப் ஃபவுண்டேஷன் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வாரோம். மட்டக்களப்புலேருந்து வாரோம். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி திக்கோடையிலேருந்து வாரோம், தும்பங்கல்லேருந்து. அவ்வளோ தூரம் இருந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு எங்களை வந்து அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க தான். இன்றைக்கு வந்து ஐயாவோட பிறந்தநாள் என்ன? முதல்ல வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறோம். சிங்கம் சூர்யா மாதிரி இருக்கீங்க. ஓகே, இவங்க வைஃப் என்ன? ஆ, okay, okay. ஏனென்றால் ரெண்டு கிஃப்ட்டை வந்து இப்போ கொடுத்து அனுப்பியிருக்காங்க. யார் வந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க நினைக்கிறீங்க? அம்மா கண்டுபிடிக்கணும், வேறண்ணா. ஆ, யார் கொடுத்து அனுப்பிப்பாங்க? ரெண்டு கிஃப்ட் இருக்கு. யார் உங்களுக்கு இதை கொடுத்துருப்பாங்க?
இலங்கையா?
இல்லை, இப்போ நாங்களும் இப்போ மட்டக்களப்பு இங்கே வந்திருக்கேன்டா, அநேகமாக உள்நாடா இருக்காதுண்ணே, வெளிநாட்டுல இருந்து தான் செஞ்சிருக்கணும். ரெண்டு இருக்கு. உங்களுக்கு அப்படி ஒரு அன்பு பரிசுகளை தரக்கூடிய யாருமே இல்லையா?
எல்லாரும் தெரியும். வந்தோடனே யாருன்னு தெரியும். அதான் குழப்பம்.
ஆ, நீங்க கண்டுபிடிக்கணும்.
கூப்பிடுங்க.
ஆ, கவனம் கவனமோ தம்பி.
யார் தந்திருப்பாங்க?
எங்களோட சகோதரமா
யாரா கூட இருக்கலாம், இவங்களோட சகோதரமா இருக்கலாம், உங்களோட பிள்ளைகளா இருக்கலாம், உங்களோட பிள்ளைகளா இருக்கலாம், உங்களோட சகோதரமா இருக்கலாம்.
எங்கட சகோதரங்களும்
யாரோ ஒரு ஆள் வந்து தந்திருக்காங்க.
இப்ப திருப்பி யாராவது வெளிநாடா இங்கே வெளிநாட்டுல
வெளிநாடு, வெளிநாடு அப்ப நான் சொல்றேன் வெளிநாடு,
ஸ்வேதா
அது தெரியும் எங்களுக்கு. லண்டனாகவும் இருக்கலாம், கனடாவும் இருக்கலாம், சுவிஸாவும் இருக்கலாம். யாருன்னு தெரியாதா?
தெரியல.
சரி ஓகே, இதை பிடிங்க, ஒரு கிஃப்ட் வாங்கிக்கொள்ளுங்க. அடுத்து இப்போ அடுத்த கிஃப்ட்டை உங்களுக்கு நான் தரணும்னு சொன்னால் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். வேற யாராவது பேரே சொல்லுங்கடா. இப்போ மட்டக்களப்புல இருந்து இவ்வளோ தூரம் வரேன்னா ஏதாவது பேரே சொல்லுங்க.
இருக்கும்
வாணி உதயன்
வாணி உதயன் இல்லை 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 இல்லை,
மட்டக்களப்புல இருந்தா. ஓய் ஓ மினிமா
மின்னி மவுஸ்.
அதான் அவை அங்கே போட்டு அங்கிருந்து கொடுத்து
சரியா?
அவ தங்கச்சி ஜெயா
நிதி
யாரு நிதி என்றால்?
நிதி
தங்கச்சி
இல்லை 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 இல்லை, அவங்க இல்லை.
பிரான்ஸ்ல இருந்து
பிரான்ஸ்ல இருந்து இருக்கலாம். யாரு?
உதய செய்யப்புறம்
உதயனும் இல்லை, உதயனும் இல்லை. எல்லாரும் அவரோட யாரு?
மதுஷன் மதுஷன்
இல்லை, மதுசனும் இல்லை. அவ்வளோ பேர் இருக்கிறாங்கண்ணே.
கன பேர் இருக்கிறாங்க. சுவிஸ்ல இருக்குமெண்டா சௌரங்கள் இல்லாட்டி சியந்தாரமா இருக்கும்.
ஆ சேர்ந்தாங்கண்ணே. சரி ஓகே, இப்போ இதையும் வச்சுக்கொள்ளுங்க. சுவிஸில் தான். ஓ நீங்கள் சொல்கிறாங்கல்ல, நான் சுவிஸில். ஓ நீங்கள் சொல்லுங்களேன்.
மாமாவா நல்லதாரு.
மாமா அண்டா யாரு?
வேண்ட தம்பியா?
ஆமா,
இல்லை இல்லை இல்லை, இவங்க பிள்ளைகள அந்த மனுக்கிறார்கள்.
ஓ
ஆ ஆ ஓகே ஓகே. யாரா இருக்கும்?
கன பேர் இருக்கிறாங்க. அவ்வளோ யாரு சொல்லி யாரும்
ஆ சரி ஓகே, இதே முடிங்க. அப்போ வந்த வேலை முடிஞ்சு நாங்கள் போகிறோம். இப்போ கண்டுபிடிக்கல தான் நீங்கள் என்ன?
இருக்கும்.
ஆ
உழைச்சி பார்ப்போம். ரெண்டு
ஜெயா
இல்லை இல்லை, இப்போ உடச்சி பார்க்க கூடா.
ஜெயா
இப்போ இல்லை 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 இல்லை, அவங்க இல்லை. சரி ஓகே, இன்னும் பெருமதியான ரெண்டு கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு.
இதுதான் யாருன்னு இதாருன்னு சொல்லிட்டு
பெருமதியான ரெண்டு. அதான் இது அவங்க தான். இன்னும் பெருமதியான ரெண்டு. சரியோ?
எனக்கு பேர் இருக்கிறாங்களா?
சொல்றோம்.
ஓகே, அந்த பரிசு யார் வச்சிருக்கா? மிக்கி மிக்கி முக்கி மிக்கி மேல் இருக்கு. கொஞ்சம் அமைதியா இருங்களா? மிக்கி மேல் தான் அந்த பரிசு இருக்கு. நீங்க கொடுங்க பாப்பா அந்த பரிசு பாப்போம்.
நான் வந்தோடனே யோசிச்சேன், சத்தியமா ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறீங்கன்னா யோசிச்சேன். அது வாரத்து ஏன் இப்ப வந்தீங்கன்னு சொல்லுங்க, ஏன் இப்ப வந்தீங்கன்னு சொல்லுங்க.
ஏன் இப்ப வந்த நீங்க? ஏன் இப்ப வந்த நீங்கன்னு சொல்லுங்க.
அதான் வாரண்டா ஏன் இப்ப வந்து?
அப்போதே வந்து
சத்தியமா நீங்க வந்தோடனே நான் நினைச்சிட்டேன் ரெண்டு பேரும் மட்டும்.
மட்டக்கள பண்ணோன்னு நான் யோசிச்சேன், அவை யாராவது
இல்ல ரெண்டு பேரையும் நான் பார்த்தோடனே இவளை பார்த்தோடனே ஏன் நீ மட்டும் நான் உடனே யோசிச்சுட்டேன்.
யாரு இது?
அதை பார்த்துட்டு நான் சொன்னேன்.
அண்ணாண்ட ஃபங்க்ஷன்ல நிக்கணும் நாங்க.
அக்கா வந்து
அண்ணாண்ட அண்ணிന്റെ ஃபங்க்ஷன் வெறியில அது வேலை விடிய பயணம்
அதுக்கு நின்று காலையிலே வந்திருக்கோம்.
தேவையாடி உங்களுக்கு இது?
எவ்வளோ நேரம் போயிட்டுது நாங்கள்
பயணம் விடிய பயணம்.
உங்களுக்கு தேவையா இது?
கவனமா?
உங்களுக்கு
அதுக்கு என்ன, இதெல்லாம் ஒரு ஞாபகம்.
அதுல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு அண்ணா.
சாரி உங்களுக்கு. சரி கலாட்டுங்க, உடம்பு கலாட்டுங்க.
வார விடு மாத்திட்டு
இது நீங்க கொடுத்தாதானே?
வந்த உடனே யோசிச்சேன் நான்.
ஓ
ஆமா ஆமா ஆமா.
இருக்கட்டும், உண்டா பாப்போம்.
வீங்க வீங்க.
என்னம்மா எதிர்பார்த்தீங்களா அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு?
இல்ல இல்ல, நான்
ஆ,
வாரண்டா காலையில வந்துருப்பேன்.
செக் கொடுத்துருப்பேன் யோசிச்சேன்.
ஆனா இவ வந்த உடனே நான் யோசிச்சிட்டேன் ஜெயாவும் நிதியும் பண்ண. எனக்கு சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சத்தியமா நினைச்சேன் பார்த்த உடனே தெரிஞ்சிட்டது ஜெயாவும் நிதியும் தான் வந்திருக்கிறேன் போல இருக்கேன்.
ஆமா
நானே ஷூல கண்டுபிடிச்சிட்டேன் காலை பார்த்துண்டு.
ஆளை பார்த்த உடனே நான்
அவங்க காலை பார்க்குற ஆளை பார்த்து கண்டுபிடித்தாங்க.
கண்டுபிடிச்சிட்டேன் ரெண்டு பேரும் தானே.
அப்படி முன்னுக்கு போங்க.
வாரண்டா மத்தியானம் வந்திருப்பீங்கன்னு யோசிச்சேன்.
மனுஷா இந்தா.
சும்மா இருங்க. ஆமா
இது யாருது?
ஆமா.
ஆமா.
ரெண்டு பேரும் வந்து யோசிச்சேன், வாரண்டா இவ்வளவு காலையில வந்துருப்பாளவே தானே என்ற ஒரு சந்தேகத்துல சொன்னேன். நான் சொன்னேன்.
வெயிட் பண்ணி திருந்தவங்க பார்த்து பார்த்து கேமராவை பார்த்து பார்த்து இங்கே ஒருத்தரையும் காணல.
அடுத்த நீங்க
அங்கே காட்டுங்க அப்படி ஐயா ஐயா ஃபோட்டோ காட்டுங்க ஐயா. ஆ ஓகே.
தேவையா?
அதெல்லாம் அது எல்லாத்தையும் விட இது மெமரி.
மெமரி சரி வாரது ஒரு
இதெல்லாம் இந்த இந்த எந்த பெருமதியாலையும் வாங்கலாம்.
வாசிக்க வெயிலுக்கு கிட்ட வா, இங்க வா, வாசி அதை உடஞ்சிட்டு
ஓ
கையு கையு இந்த நைட் கையு நைட்டு வச்சுக்கிறாங்க. இந்த இதை கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த இதை கொண்டு இதை கொண்டு அப்பா அப்பா பாட்டு.
கடுகு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கேனே.
காட்டி காட்டி. வாசி வாசி.
ஆமா.
ம்.
எடுத்துட்டு நீ வா.
ஆ ஓ சரியா.
ரைட், இங்க பாப்போம். இந்த கேமரா பாருங்க எல்லாரும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா இங்க பாருங்கம்மா. ரைட், இங்க பாப்போம், இங்க பாப்போம், இங்க பாருங்க. கண்முடாங்க.
ம்.
வாசிக்கிறீங்களா?
60வது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும் என இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மகளுடன் வாழ்த்தும் சகோதரிகள் ஜெயாநிதி, சிவநிதி.
இந்த இது
சரி, அதையும் பாஸ்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். கலியுக வரதன் பிரேமா. வாழ்நாள் எல்லாம் இனிதே நெருக்கம், அன்பு மகிழ்ச்சியுடன் நீடித்து வாழ இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துவோர் சகோதரி மைத்துனர்மார் ஜெயாநிதி, சிவநிதி.
எப்படி இருக்கு ஐயா உங்களுக்கு? எதிர்பார்த்துனீங்களா அன்றைக்கு?
நான் எதிர்பார்க்கல.
ஆ, நீங்க கதைக்கலாம் ஏதாவது இந்த தருணத்துக்கு.
இல்லை, எதிர்பார்க்கல. நான் தான் யோசிச்சுன்னு. சரி, ஓகே.
அவங்க
காலையில் ஒரு கிஃப்ட் ஒன்று அது கவலையை உண்டாக்கிட்டு இது அடுத்தது. ஓகே, அவையும் உண்டு அனுப்பியிருந்தேன் சந்திரனாக்களும்.
ஏ ஆ
ம். ஓகே.
இவங்க வந்து காலையிலே வந்துட்டாங்க, இரவே விളിக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஏனென்றால் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு எதிர்பார்த்த நேரத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணுன்றதுக்காக வந்து சிசிடிவி கேமராவில் வந்து பார்த்து கொண்டு வந்தவங்க. எங்கே ஆக்கள் ஒருத்தர் காணலையேன்னு சொல்லிட்டு
வேற இல்லையாடி இங்க வேற ஒன்றரை
ம்.
இப்போ ஆக்கள் கூட தான் டக்குன்னு வந்தவங்க.
ஆ ஆ ஓகே, நன்றி.
உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு கிளீன் வச்சுலாம் நின்றவங்க.
ஒன்றரை கிளிநொச்சிக்கு வரைக்கும்
நான் வந்திருக்க வேண்டிய ஒன்றரை என்ன இங்கே வந்திருக்க வேண்டிய ஃபங்க்ஷன் நடந்துட்டு தான் இருந்தது.
இல்ல, முடிஞ்சுது.
ம்.
வீடியோல பார்த்தா முடிஞ்சுது. ஆ.
சரி, சந்தோஷம்.
ஓகே சரி, என்ன கேட்க?
ஓகே, நன்றி. ஓகே, சந்தோஷம். ஓகே, நன்றி. ஓகே, நன்றி.
சந்தோஷம், நன்றி.
நன்றி. ஓகே, உடுப்பு மாற்றிட்டு வாங்க.
ஓகே சரி. அம்மா நான் சொல்ல புரியலோ? மச்சாள் என்ன மச்சாள் தானே? அண்ணி அண்ணி அண்ணி.
சரி, ஓகே, சந்தோஷம். உடுப்பு மாற்றி உங்களுக்கு.
சரியாம்மா, கவனமா விழுந்துடக்கூடாது. ஆ சரியா சரியா.